அன்பு உள்ளவங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அதாவது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாம் தமிழர் கட்சி வளர்கிறதா தேய்கிறதா, இதான் இந்த இன்றைக்கி வச்சிருக்கிற தலைப்பு. அது சம்மந்தமாக நம்ம வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மீண்டும் வணக்கம். அதாவது ஒரு கட்சி வந்து எந்தவித கூட்டணியும் இல்லாமல் தொடர்ந்து 4 தேர்தல்களை சந்தித்து அப்படி ஏர்முகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 1.1லேருந்து 8.22% வரைக்கும் எந்த விதமான கூட்டணி இல்லாமல் வந்திருக்கிறதே பெரிய விஷயம். இப்போ வந்து இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாவே மதிக்காத திராவிட முன்னேற்றக் கழகம் இப்பொழுதுதான் அதை கண்டு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருக்கிறது. அதாவது திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் வந்து அங்கே போயிருமோ, அதாவது மேற்கொண்டு சொல்கிறா இருந்தால் சிறுபான்மையினர் வாக்கு நாம் தமிழருக்கு போயிருமோ அப்படின்னு ஒரு பெரிய இக்கட்டான கலக்கத்தில் உள்ளது. இது திமுக மட்டும் இல்லை, மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். அதாவது ஒரு கட்சி வளர்கிறது என்பதற்கு இதை விட பெரிய உதாரணம் எதுவுமே கிடையாது. அதாவது 1.1லேருந்து ஆரம்பித்து 8.22 வரைக்கும் வந்திருக்குது. தற்சமயம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது ஊடகங்கள் தான் இதை வந்து பெரிதாக்கி அந்த கட்சி தேய்வது போல் காட்டி வருகிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மாவட்ட தலைவர் வந்து மாவட்ட செயலாளர் வந்து கட்சியை விட்டு நீங்கினார் அப்படின்னா அவரை ஃபோக்கஸ் பண்ணி அவருக்கு வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து இதை வெளியிடுறதுல ஊடகங்கள், அதாவது இப்போ இருக்கிற ஒரு சார்பாக இயங்கக்கூடிய ஊடகங்கள் வந்து அப்படி செயல்பட்டு தான் அந்த கட்சிக்கு உண்டான கட்டமைப்பு குறைந்து விட்டது அப்படி இப்படின்ட்டு ஒரு இதை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் உண்மையில் அது அல்ல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருவர் விலகினால் 100 பேர் சேர்கிறார்கள். சேர்கிறார்களோ இல்லையோ, ஆதரவுக்கு அது கூடி வருகிறது. அது இந்த முறையை வந்து சீமான் தொற்றிருக்கக்கூடிய தலைப்பு ஈவேராவை பற்றியது. ஈவேராவை பற்றி சும்மா அடித்து தூக்கி போய்கிட்டே இருக்கார். அரெஸ்ட் பண்ணுவியா, அரெஸ்ட் பண்ணிக்கோ, இப்போ ஈவேரா பிரச்சனையை அவர் எடுத்ததிலிருந்து இன்னும் கட்சியோட செல்வாக்கு கூடத்தான் செய்தே ஒழிய குறையலை. அரெஸ்ட் பண்ணால் என்ன ஆகும்? அரெஸ்ட் பண்ணால், அதாவது ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அதனால் அரெஸ்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் துணிஞ்சு இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது சொல்லப்போனால் திமுகவின் அடிப்படையே ஆட்ட ஆரம்பித்து விட்டார். அதனால்தான் இதுவரை வந்து சீமானை ஒரு பொருட்டாவே மதிக்காத திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது அவங்களுடைய ஒவ்வொரு தலைவர்களும் அதை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஏன் முதல்வரே மறைமுகமாக பேசும் அளவுக்கு வந்துவிட்டது. இப்படி இருக்கும்போது இது வந்து தேய்கிறதுன்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளை கூட நம்பாது. தேய்கிறதுனா எப்படி தேய்கிறது? எந்த அடிப்படையில் தேய்கிறது? இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் அதை சின்ன விஷயத்தை பெருசாக்கி அவரை வந்து தனிமைப்படுத்துவதன் மூலமாக, அவர் மீது அவப்பேறு, சீமான் மீது அவப்பேர் ஏற்படுத்துவதன் மூலமாக செயல்பட்டு வருகிறதை ஒழிய நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிறது, வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுவும் பெரியாரை பற்றி பேசும்போது திராவிடத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன் என்ற உரத்த குரலில் அவர் பேசுவதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதே தயாராகிவிட்டார். ஏன்னா ஒருவேளை அரசு அரெஸ்ட் பண்ணாலும் ஒரு மாதம் 2 மாதம் இதில் போயிடும், அப்புறம் பெயிலில் வந்துடலாம், அதுக்கப்புறம் வந்து இன்னும் செல்வாக்கு கூடும், சிம்பதி அரெஸ்ட் பண்ணால் சிம்பதி கண்டிப்பாக ஏற்படும். அந்த சிம்பதி காரணமாக நமக்கு வாக்குகள் கூடும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து எதுவுமே நுண்ணிய கணிப்புடன் தான் அவர் செயல்படுறாரே ஒழிய எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தாந்தோணித்தனமாக சீமான் அவர்கள் செயல்படவில்லை. இப்போது ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. திமுக தனது வேட்பாளரை நிறுத்திவிட்டது. முதலில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. இரண்டாவது என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியும் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று பின்வாங்கிவிட்டது, தேர்தலை புறக்கணித்து விட்டது. இது வந்து ஆனால் கண்டிப்பாக சீமான் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவார். சொல்லப்போனால் அவர் தேர்தல் நாயகன் அப்படின்னே சொல்லலாம். அவரை வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் கட்சியின் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள். ஈரோடு கிழக்கில் வந்து நாம் தமிழர் மட்டும் போட்டியிடாட்டா அங்கே வந்து அன்னபோஸ்டாக தேர்ந்தெடுக்கப்படும். அந்த மாதிரி நிலைமையை இப்போ வந்து ஆளும் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஏற்படுத்தியிருக்கிறது. இது வந்து சீமானுக்கு ஒரு வகையிலே சாதகமான சூழ்நிலையை தான் உருவாக்கும்.
எப்படியும் seeman அவர்கள் போட்டியிடுவார். போட்டியிடும்போது திமுக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற இடைத்தேர்தல் வந்து எப்படி நடக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். காசு பணம் புழங்கும். ஆனால் இப்போ ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து தேர்தலில் போட்டியிடலைன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஈரோடு மக்களுக்கு கொஞ்சம் டல்லான செய்தி தான். போன இடைத்தேர்தல் மாதிரி இந்த இடைத்தேர்தலில் காசு அவ்வளோவா புழங்காது. எது எப்படி இருந்தாலும் சீமானுடைய NTK நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடைத்தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை நிலவி வருகிறது. அதுவும் சாதாரணம் இல்லை. seeman வந்து இதுவரைக்கும் எந்த தேர்தலையும் விட்டு வைக்கலை, எந்த தேர்தலையும் புறக்கணிக்கலை. அப்படி ஒரு கட்சி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த கட்சி தேய்கிறது என்று சொன்னால் சொல்பவன் தான் அறிவு குருடன். இந்த வார்த்தையை நான் அந்த இடத்துல பயன்படுத்த காரணம் வந்து, அதாவது seeman அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு வாதமும் ஒவ்வொரு பேச்சும் கணீர் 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 என இருக்கும். அவரது பேச்சுக்காக அவரது செயல்பாட்டுக்காக கூடும் கூட்டம் தானே ஒழிய மற்றபடி இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. அவரே தலைமை ஒருங்கிணைப்பாளர். நாம் தமிழர் என்றால் seeman, seeman என்றால் நாம் தமிழர் என்ற நிலைமையிலே போய்கொண்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க அவரோட செயல்பாடுகளுக்கும் அவரோட ஆளுமைக்கும் கிடைத்த ஒரு வெற்றி தான். அதாவது ஒரு குழந்தை எப்படி வளர்கிறதோ அதுபோல் அவர் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஆளுங்கட்சி இப்போது ஆளுங்கட்சியான திமுக சீமானை கண்டு கொஞ்சம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. சேகர்பாபு பேசுகிறார், முதல்வர் மறைமுகமாக குறிப்பிடுகிறார். இந்த பெரியார் விஷயத்தில் அதாவது திமுகவின் அடி நாதத்தையே அசைக்க ஆரம்பித்து விட்டார் seeman. இது வந்து மற்ற எந்த கட்சிகளும் செய்யாத ஒன்று. பெரியாரை பற்றியெல்லாம் பேசுவது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, அவ்வளவு சிறிய விஷயம் இல்லை. பெரியாரை பற்றி பேச வேண்டுமா, பேசுவதாக இருந்தால் அதுவும் இப்படி அக்கு வேற ஆணி வேறாக சுக்கு நூறாக உடைத்து பேசுவது என்றால் அது seeman ஒருவரால் மட்டும்தான் முடியும். இந்த seeman இந்த பேச்சு மேல்தட்டு மக்களின் வாக்குகளை இழுக்கும் என்பதில் எந்த அளவும் ஐயமில்லை. ஆகவே seeman கட்சி வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே ஒழிய தேய்கிறது என்பதற்குண்டான எந்த விதமான இதுவுமே கிடையாது என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.